Suriya Vetrimaaran காம்போவில் வாடிவாசல் படம் அறிவிக்கப்பட்ட நீண்ட காலம் ஆகியிருந்தாலும் இன்னமும் இப்படம் துவங்கவில்லை. இதனால் கடும் அப்செட்டில் இருக்கின்றனர் ரசிகர்கள். கோலிவுட் சினிமாவில் சமூக அக்கறை கொண்ட இடதுசாரி அரசியலை பேசும் படங்கள் இயக்கும் வெகு சில இயக்குநர்களில் மிக மிக முக்கியமானவர் வெற்றிமாறன். பெயருக்கு ஏற்ப இதுவரை எந்த தோல்வி படங்களும் கொடுக்காமல் தமிழ் திரையுலகில் வெற்றிகரமான இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அமீர் பருத்திவீரன் பிரச்சனை சாதாரணமாக ஆரம்பித்து மிகப்பெரிய பூதாகரமாக இன்று வரை பேசப்பட்டு வருகிறது. இதில் அமீர் பாதித்தாரோ இல்லையோ, ஆனால் சம்பந்தமே இல்லாமல் வெற்றிமாறன் பாதிக்கப்பட்டு விட்டார். அவர் வருத்தப்படவில்லை. இருந்தாலும் வாடிவாசல் படத்திற்கு இந்த பிரச்சனை வரும் என்று அவர் நினைத்து பார்த்திருக்க மாட்டார். அனைவரும் எதிர்பார்த்த இந்த படம் எப்பொழுது தொடங்கும் என்று நினைக்கும் பொழுது திடீரென பருத்தி வீரன் பிரச்சனை சூர்யா இந்த படத்தில் நடிக்க மறுத்து வருகிறார். இதற்கு முக்கிய காரணம் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் அமீர் நடிக்க இருப்பதால். இந்த படத்தில் இருந்து அமீரை நீக்குவதற்கு சூர்யா எவ்வளவோ முயன்றார். ஆனால் வெற்றிமாறன் சூர்யாவை விட இந்த படத்திற்கு அமீர் தான் முக்கியம் என்று உறுதியாக கூறிவிட்டார். சூர்யா இந்த படத்தை பற்றி கவலைப்படாமல் அவர் வேலையை நன்றாக செய்து வருகிறார். வெற்றிமாறனும் வருத்தத்தில் இல்லை. இந்த விஷயம் நடக்கும்பொழுது திடீரென வெற்றிமாறனுக்கு அஜித்துடன் இணைய வாய்ப்பு கிடைத்தது உறுதியானது. அதனால் இந்த படத்தில் அஜித்தை நடிக்க வைக்கலாம் என்ற கோணத்திலும் வெற்றிமாறன் ஆசைப்பட்டார். ஆனால் ajith, இது சூர்யா படம், சூர்யா தான் நடிக்க வேண்டும், இது எனக்கு வேண்டாம், வேறு கதை ரெடி பண்ண சொல்லிவிட்டார். ஆனால் இப்பொழுது இந்த படத்தில் அமீர் இருப்பது நூறு சதவீதம் உறுதி. ஆனால் சூர்யா நடித்தால் நடிக்கட்டும், இல்லை என்றால் அவரது கம்பெனி நாயகன் dhanush நடிக்க வைக்கவும் வெற்றிமாறன் ஒரு யோசனையில் இருந்து வருகிறாராம். dhanush கண்டிப்பாக நடிக்க ஒப்புக்கொள்வார். காரணம், இந்த படத்தின் கதை அப்படிப்பட்ட ஒரு கதை. எந்த கதாநாயகனும் கிடைக்கும் வாய்ப்பை தவிர்க்க மாட்டார்கள். இந்த கதைக்கு சூர்யாவை தவிர dhanush அல்லது சிம்பு பொருத்தமாக இருப்பார். ஆனால் சிம்பு வேறு படத்தில் நடிக்க இருப்பதால் இந்த படத்தில் நடிப்பது நடிக்க இயலாது. அதனால் dhanush ஒப்புக்கொண்டால் மட்டுமே அடுத்த கட்ட முடிவை எடுக்க முடியும். சூர்யாவை பொறுத்தவரை இந்த கதை முக்கியமான கதையாக இருந்தாலும் அவருக்கு இந்த படத்தை வைத்துதான் வளர வேண்டும் என்ற அவசியமில்லை. அதே போல் வெற்றிமாறனுக்கும் அதே நிலைதான். இதனிடையில் தான் வெற்றிமாறன் தற்போது இயக்கி வரும் விடுதலை டூ படத்தினை முடித்த கையோடு வாடிவாசல் பட வேலைகளில் இறங்குவார் என தகவல்கள் வெளியாகி ரசிகர்களை உற்சாகமடைய செய்திருக்கிறது. இரண்டு மூன்று வருடங்களாகவே இந்த படம் இழுத்தடித்துக் கொண்டு போகிறது. அதனால் இனியும் இழுத்துக்கொண்டே போனால் இந்த கதைக்கு ஆபத்து. படத்தை சீக்கிரம் எடுக்க வேண்டும் என வெற்றிமாறன் ஒரு ஹீரோவை நாடியிருக்கிறார். அந்த தெலுங்கு ஹீரோ இந்த கதை எனக்கு பிடிக்கவில்லை என்று ஒரே போடாக போட்டு வெற்றிமாறனை திருப்பி அனுப்பிவிட்டாராம். தெலுங்கு திரையுலகில் எப்பொழுதும் மசாலா படங்களை தான் அதிகம் விரும்புவார்கள். அந்த ஹீரோவும் எனக்கு எப்படி ஒரு படம் தான் வேண்டும் என்று கூறியிருக்கிறார். தெலுங்கு தேசத்தில் கொடிகட்டி பறக்கும் நடிகர் ராம்சரனை எப்படியாவது வாடிவாசலுக்கு கொண்டு வந்து விடலாம் என அவரை தான் சந்தித்திருக்கிறார் வெற்றிமாறன். ஆனால் தெலுங்கு சினிமா உலகில் அவர்கள் எதிர்பார்க்கும் கதையே வேறு. அவர்கள் கலர் கலராக எல்லாம் இருக்க வேண்டும். பொதுவாக வெற்றிமாறன் படம் என்றால் கதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். தெலுங்கு படங்களிலோ அருவாள், கத்தி என கொடூர ஆயுதங்களோடு எதிரிகளை தெறிக்க விட வேண்டும். இந்த மாதிரி கதை நிச்சயமாக ராம்சரனுக்கு செட் ஆகாது.
அவர் ஒரு முழு நீள ஆக்ஷன் படத்தை விரும்புகிறார். இதை தவிர அக்கட தேசத்தில் வெற்றிமாறன் தேடி போன நான்கு ஹீரோக்கள் பிருத்திவிராஜ், ராம்சரண், ஜூனியர் என் டி ஆர், சுதீப், ராம் பொத்தினேனி. இந்த விஷயம் அறிந்து வெற்றிமாறன் மீது சூர்யா பயங்கர அப்செட்டில் இருப்பதாகவும் இதனால் வாடிவாசல் படத்திலிருந்து அவர் வெளியேற உள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையில் வெற்றிமாறன் பல இடங்களில் விடுதலை டூ படப்பிடிப்பு முடிந்ததும் வாடிவாசல் சம்பந்தமான வேலைகள் துவங்கும் என தெரிவித்து வருகிறார். இதனால் சூர்யா நடிப்பில் வாடிவாசல் கண்டிப்பாக துவங்கும் என்றும் சிலர் கூறி வருகின்றனர். சூர்யா அடுத்ததாக கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க உள்ளார். இதனிடையில் கங்குவா என்ற படத்திலும் நடித்து முடித்துள்ளார் சூர்யா. சிறுத்தை சிவா இயக்கத்தில் உருவாக்கியுள்ள இப்படம் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளது குறிப்பிடத்தக்கது.